சரியான நள்ளிரவு நேரம். ஆபீஸ்ல எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா ஜான் மட்டும் இன்னும் வேலை செஞ்சுகிட்டு இருந்தான். அவன் அந்த கம்பெனில சாதாரண வேலை பாக்குறவன். ரொம்ப சோர்வா இருந்தான். முக்கியமான டாக்குமெண்ட்ஸ பிரிண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்போ பிரிண்டர் சொதப்பிடுச்சு. ஜான் வழக்கம் போல ஒரு எத்து விட்டான். அப்போ ஒரு வினோதமான விஷயம் நடந்துச்சு. பிரிண்டர்ல இருந்து ஒரு பேப்பர் வந்துச்சு. அந்த பேப்பர்ல ஒரே ஒரு கருப்பு கலர் ரவுண்ட் இருந்துச்சு. ஜான் அதை பெருசா கண்டுக்கல. அந்த பேப்பர் ஓரமா வச்சுட்டு ரொம்ப சோர்வா இருந்தவன் ஒரு காஃபி குடிச்சா சரியாயிடும்னு நினைச்சான். அவன் தெரியாம அந்த பேப்பருக்கு மேல காஃபி கப்ப வச்சான். என்ன ஆச்சரியம்னா அந்த கப் அப்படியே அந்த கருப்பு ஓட்டைக்குள்ள விழுந்துடுச்சு. ஜான் இதை நம்ப முடியாம பாக்குறான். அந்த பேப்பரை கையால தொட போறான். ஆனா அவனோட கை அந்த கருப்பு ஓட்டைக்குள்ள போயிடுச்சு. போன தடவை அந்த காஃபி கப்பை உள்ள விட்டான்ல, அதை இப்போ வெளியில எடுக்கிறான். அடேங்கப்பா, இது என்ன மாயாஜாலமா இருக்கு. உடனே அவனுக்கு வேற சில ஐடியா தோணுது. ஜான் அந்த பேப்பரை வந்து ஒரு வெண்டிங் மெஷின்ல ஒட்டி வைக்கிறான். அவனோட கையை அந்த கருப்பு ஓட்டைக்குள்ள விடுறான். உள்ள இருந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அவனுக்கு கிடைக்குது. ஐ ஜாலி, இனிமே கொண்டாட்டம் தான். அவன் பாஸ் ரூமை பாக்குறான். அவனுக்கு ஒரு ஐடியா வருது. அந்த கருப்பு ஓட்டையை வச்சு பாஸ் ரூம் கதவை திறக்கிறான். உள்ள ஒரு பெரிய லாக்கர் இருக்கு. அதுல நிறைய பணம் இருக்கும்னு நினைக்கிறான். அவன் அந்த பேப்பரை செல்லோ டேப் போட்டு ஒட்டிறான். அப்புறம் கையை அந்த கருப்பு ஓட்டைக்குள்ள விடுறான். ஈஸியா ஒரு கட்டுப்பணத்தை எடுக்கிறான். அடேங்கப்பா, இது செம்மையா இருக்கே, இப்பதான் வேலை செஞ்ச களைப்பே போச்சு. ஆனா அவனோட கை ரொம்ப தூரம் போகல. அந்த கருப்பு ஓட்டையோட அடிய அவனால தொட முடியல. சரி, முழுசா அந்த கருப்பு ஓட்டைக்குள்ள போயிடலாம்னு ஜான் நினைச்சான். லாக்கருக்குள்ள அவன் போன உடனே முன்னொட்டி வச்சிருந்த டேப் சரியா ஒட்டலன்னு நினைக்கிறேன். அவன் உள்ள போனதும் அந்த கருப்பு ஓட்டை போட்ட பேப்பர் கீழே விழுந்துடுச்சு. கடைசியா அவனால ஒன்னும் பண்ண முடியாம அந்த லாக்கர் கதவை தட்டிக்கிட்டே இருந்தான். இந்த கருப்பு ஓட்டைங்கிறது கேன்சஸ் அவார்டு வாங்கின ஒரு ஷார்ட் ஃபிலிம். மனுஷங்களோட பேராசைய இது ரொம்ப அழகா சொல்லுது. பேராசையின் தூண்டுதல்ல ஒருத்தன் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஆழத்துக்கு போறான்னு இந்த படம் நமக்கு காட்டுது. மனுஷனோட ஆசை இந்த கருப்பு ஓட்டை மாதிரி தான். தப்பான வழியில சம்பாதிச்சா கடைசியில அந்த கருப்பு ஓட்டையே நம்மள முழுங்கிடும்.